ஓ அந்த சைடு. என்ன வாங்க போறீங்க அப்படி? ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சுயான்.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் வீணா.
நாங்கள் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எங்களோட மாமி வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் அது வாவே சொல்லுவா, சொல்லுங்க.
நாங்கள் இன்றைக்கு வந்து மாமி வீட்டை போக போகிறோம் மல்லாவிக்கு.
வன்னிக்கு போக போகிறோம். என்ன Messi?
ஓ
என்னத்தில் போக போகிறோம்? வன்னி என்னத்தில் போக போகிறோம்? பஸ்லையா?
ஆட்டோவில் போய் தான் டவுனுக்கு இருந்து bus ஏறி போக போகிறோம். அப்போ என்ன மாதிரி போய் சேர போகிறோம்னு சொல்லி பார்ப்போம்.
இங்கேருந்து வந்து நாங்கள் ஆட்டோவில் டவுனுக்கு இப்போ வலிக்கிட போகிறோம். அதுக்கு பிறகு அங்கால bus எடுத்து வன்னிக்கு போக போகிறோம். இப்போ வந்து நாங்கள் போகிற ஃபுல்லாக இடமும் வந்து வீடியோவில் காட்ட இயலாது. அது வந்து நிறைய நேரமாகும், ஏன்னா மூன்று மணி அதுக்கிட்ட ஆகும். அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இடமா, அதாவது கிளிநொச்சி, மாங்குளம், பரந்தன், கொடிகாமம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் இடமா காட்டுறோம் வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்து மானிப்பாய் போலீஸ் ஸ்டேஷன் ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். அதில் பாருங்க மருதடி கோயில் தெரியுது. மானிப்பாயில் பெரிய ஃபேமஸான ஒரு கோயில் தான் மருதடி கோயில் இது. நாங்கள் இந்த ரோட்டால் போயிட்டு இருக்கிறோம் jaffnaக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவிடத்த ஸ்டார் ஃபுட் சிட்டி சந்தை ரோட்டுக்கு வந்துட்டோம். மெடிக்கல், உடுப்பு கடை எல்லாமே இருக்குது. இதுதான் வந்து சந்தை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து jaffnaக்கு வந்துட்டோம். இந்த அப்படியே திரும்பினா அங்கே வந்து சிக்னல் சந்தி வர போகுது. நிறைய க்ரௌடாக இருக்குது. சிக்னல் சந்தி வந்துட்டுது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பழக்கடையால் வந்து bus ஸ்டாப்புக்கு போகிறோம்.
ஓ அந்த சைடு.
மல்லாய் bus நிற்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். நிறைய பழக்கடையெல்லாம் இருக்குது.
நாங்கள் இப்போ வந்து மெயின் bus ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். நல்லாவி bus நிற்கிற இடம். இதில் எல்லா பஸ்ஸுமே நிற்கிது. நாங்கள் இப்போ bus பருத்துற bus அப்படியே லைனில் போயிட்டு இருக்கு. அங்கால பின்னுக்கு தான் வந்து நல்லா bus நிற்கும்.
இல்லை இல்லை துணுக்கா bus, துணுக்கா துணுக்கா bus.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு மணி தான் இப்போ நேரம். பன்னெண்டரைக்கு தான் bus எடுப்பாங்க. நாங்கள் வந்து மெஸ்ஸிக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டு இருக்கோம்.
எது இல்லை, அங்கே உள்ளே போ முன்னுக்கு. எங்கே விளக்கிட்டீங்க? ஆ எங்கே Messi எங்கே விளக்கிட்டீங்க? பஸ்ஸில் போகிறீங்களா? என்ன வாங்க போகிறீங்க தம்பி?
என்ன வாங்க? திப்பிரிப்பி வாங்குங்க.
அது வாங்குங்க.
இந்த திப்பிரிப்பி
இந்த டிப்பி வாங்கடா. இது என்ன வேற
எங்களுக்கு என்ன வாங்குங்க?
வேற ஒன்றும் போனா தம்பிக்கு
மெஸ்ஸிக்கு உளுந்து வடை ஒன்று வாங்குங்க.
உளுந்து வடை எப்படிங்க?
எங்களுக்கு எது வாங்குங்க.
உளுந்து வடை ரோலும் வாங்குறேன். என்ன
உங்கள் அப்பா வீடியோ எடுக்கிறேன். அம்மா யார் இதில் நிற்கிற?
இது வேணுமா? ஆ வேணுமா Messi?
ம்
Messi இப்படி போய் காணுமா? ஆ ஓ ரோல் உண்டு, வடை உண்டு. ரெண்டு ரோல் ஒரு வடை.
எது Messi எடுங்க.
ஏதாவது ஒன்று எடுங்க
Messi ஒன்று எடுங்க. இதில் எடுங்க, இதில் ஒன்று எடுங்க.
Messi, இதில் ஒன்று எடுங்க.
எடுங்க Messi. Messi வீசுது.
ஆ நீங்கள் எடுத்து கொடுங்க.
இந்தாங்க.
சரியா
ம் காசு கொடுங்க.
காட்டுங்கப்பா.
ம்
காசு கொடுத்துருக்காங்க.
இந்த bus தான். ஏறுங்க தம்பி, என்ன இடத்துல போகிறீங்களா? அப்போ தம்பி வாங்க, வா வா, நீ வாங்க, அப்பாட்ட வாங்க, அப்பாட்ட வாங்க, ஏறுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் bus வந்து வெளிக்கிட்டுது, பன்னெண்டரை ஆயிட்டு. இப்படியே போக போக மிச்ச இடங்களன்னு வந்து நாங்கள் பார்ப்போம்.
என்ன டிப்பி டிப்பியா சாப்பிட்றீங்க? ஆ Messi Messi டிப்பி டிப்பியா சாப்பிட்றீங்க? அப்பா கொண்டு தாங்க, அப்பா கொண்டு தாங்க. நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க சும்மா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தாண்டி வந்து இங்கே நாவக்குழி நாவக்குழி சந்தி தாண்டி போய் கொண்டிருக்கோம். இந்தியாவில் சைட் ரோட் வந்து அதில் நேராக போனால் அப்படியே வெள்ளாங்குளம் மன்னார் அங்கால போகிற ரோட். இது வந்து இங்கால ஏனியன் ரோட்டால் துணுக்காய், அதாவது மாங்குளம் நோக்கி போய் கொண்டிருக்கு bus. அங்கால போயிட்டு பார்ப்போம் அடுத்த இடத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்டா, சாவச்சேரி சாவச்சேரி bus ஸ்டாண்ட். இந்த பிஓசி பேங்க் இருக்குது, அதை தாண்டி அங்கால போயிட்டோம்னு சொன்னால் இதில் கோட்ஸ் இருக்குது. கோட்ஸையும் தாண்டினோடனே சாவச்சேரி bus ஸ்டாண்ட், அதாவது bus கோட். இந்த மினி bus எல்லாம் போகுது. சிடிபி bus வந்து முன்னுக்கு போகுது. bus ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டோம். இதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று தான் எடுப்பாங்க. அந்த டிப்பி டிப்பியா எந்த டிப்பி வேணும்? கையை காட்டுங்க. எதுண்டு எது வேணும்? அதான் இந்த பஜ்ஜியா? ஆ இதா இந்த நிற்கிற ஆட்டோ ஆட்டின்னு வருங்க. ஆட்டோ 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 மாமாண்ட ஆட்டோவா? ஆ இந்த ஆட்டோ மாமாண்டியா? வடிவா பார்த்தா பாரு, வடிவா வருது. car இங்கே bus போகுது, bus bus போகுது தெரியுமா? bus தெரியுமா உங்களுக்கு? இதான் வருது car, இந்த வருது car. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இடம்னு சொன்னால் இது இது வந்து கொடிகாமம் சந்தி, அதாவது கொடிகாமம் சிக்னல் சந்தியில் வந்து சிக்னல் விழுந்தபடியாக bus வந்து நிற்கிது. இப்போ வந்து சிக்னல் விழுந்துட்டுது, bus வலிக்கிட்டுது. இப்போ நாங்கள் வந்து கொடிகாமம் சந்தி தாண்டி போய்க்கொண்டு இருக்கிறோம். ஓகே, அங்கால அடுத்த இடத்த வந்து பார்ப்போம்.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் இதுதான் பல பல bus ஸ்டாண்ட். இந்த மழை வந்து சாடியாக தூறி கொண்டு இருக்குது.
But B B
அதனால் ஜன்னலுக்கு வெளியில் ஃபோனை வச்சு எடுக்க இயலாது, உள்ளே தான் இருந்து எடுக்கிறோம்.
B B
இப்போ வந்து பாருங்கள், மழை தூரம் தெரியுதா உங்களுக்கு?
No M M
உங்களுக்கு தெரியுதா? ஆ, மழை மேலே இல்லை, இங்கே வெளியில் பெய்யுது பாருங்க. இந்த மழை, ம் மழை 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 சொல்லுங்கள்.
M M My
மழை இல்லை, மழை மழை சொல்லுங்கள், மழை சொல்லுங்க.
M
மண் இல்லையப்பா, மழை மழை மழை.
M
இந்த bus வலிக்கிட்டுது.
Party
ஓ, bus வலிக்கிட்டுதோ. நெத்தார் பாப்பா எல்லாம் ஆடிக்கொண்டு வருங்க. இங்கே நெத்தார் பாப்பா யார் இது தெரியுமா உங்களுக்கு? யாரு? நெட்டார் நெத்தார் பாப்பா. ம்
Tiga
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளிநொச்சிக்கு வந்துட்டோம்.
Kai
ஆ, இப்போ சொல்லக்கூடாது, கிளிநொச்சிக்கு வந்துட்டோம். அடுத்தது வந்து அங்கால முருகண்டி, அப்படியே மாங்குளம், அங்கால மல்லாவி.
O
மல்லாவி வந்தால் சரி என்ன?
Mana Mana
ஓ, மல்லாவி மல்லா மல்லாவி.
Mana
இதுதான் கிளிநொச்சி பாருங்க, கிளிநொச்சி.
U E O
ஓ, என்ன பேர்? Kilinochchi. ஓ, எங்கே வந்திருக்கோம் இப்போ?
T T
ம் ம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி ரோட்டால் போய் கொண்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி முருகண்டி எல்லாம் தாண்டி இப்போ Mankulam சந்திக்கு வந்துட்டோம்.
Mama E E E
இந்த ஏனேன் ரோட்டை விட்டு பிரிஞ்சு இப்போ மாங்குளம் சந்தியால் மல்லாய் பக்கம், அதாவது Thunukkai பக்கம் திரும்புது bus.
B Ba
இப்போ பார்த்தீங்கன்னா மாங்குளத்தில் வந்து bus நிற்கிது. இது வந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இனி எடுப்பாங்க. இந்த பாருங்கள், டிரைவரும் கண்டக்டரும் டீ குடிக்க போயினோம். நீ அரை மணி நேரத்துனா எடுப்பினோம். நீ அங்கால போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாய்க்கு bus வந்துட்டுது. நீ இறங்கி வீட்டை போகிறது தான்.
Bye.
ஐயா, உங்கள் அப்பப்பா பாருங்கள், Messi கூப்பிடுங்க
Bye.
கூப்பிடுங்க அப்பப்பா.
Bye.
எங்கே வந்துட்டீங்க Messi? எங்கே வந்து நிற்கிறீங்க? காயா இப்போ முடிக்கிற. பாய் பாய் சொல்லுவாங்க. பாய் பாய் சொல்லுங்க. பாய் வந்துட்டோம், அப்பா அம்மா கிட்ட வந்துட்டோம் சொல்லுங்க. நல்லா ம் வீட்டை வந்துட்டோம்.
அப்பம்மா. வீட்டு.
தண்ணி bus.
பாய்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து பஸ்ஸில் ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். அதுக்கு ஆளோட பயங்கர கரைச்சலாக போட்டுது பஸ்ஸுக்கு. அது கொஞ்ச நேரம் நித்திர கொண்டபடியால் அதில் கொஞ்சம் தாக்கு பிடிச்சது. என்ன என்னப்பா? ம் பார்த்தீங்கன்னா இதோட நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். இனி வந்து சாப்பிடணும், மதியம் சாப்பிடல, இனி தான் சாப்பிடணும். இதோட வீடியோ முடிக்க போகிறோம். ஐயோ கலந்துட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்
Subscribe பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.